கடந்த சில மாதங்களாகவே தமிழகத்தில் மிகவும் ட்ரெண்டான அப்பு பிரியாணி கடையின் ஓனர் தற்பொழுது வெளியிட்டுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவரது பிரியாணியின் ருசிக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கும் நிலையில் அவரது அந்த காணொளியில் நெஞ்சில் அடித்துக்கொண்டு அவர் கதறி எழும் காட்சிகள் அவரது பிரியாணி ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது, யார் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம், வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் மக்களே, நான் தான் பேசுகிறேன். இதை பாருங்களேன், இப்போ நம்ம கிச்சனில் வந்து என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாம் நல்லா அவங்க ஆஃபீஸர் முத கொண்டு என்ன பண்ண சொல்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்போ வந்து மயிறு கீரைன்னு வந்து பேசி இது பண்ணுறாங்க. இவ்வளோ வாழ்வாதாரம் மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்களேன். சும்மா வந்து பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாத வரக்கூடாது, சரிங்களா? இங்கே பாருங்க, வந்து அவனை க்ளோஸ் பண்ணுறோம், காலி பண்ணுறான், மயிரை வெளியே போடு, எல்லாத்தையும் வெளியே போடு, எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு. இங்கே பாருங்க பிரியாணி இதை பாருங்க. இப்போ எங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு முடிவு தரணும் மக்களே. நம்மளுக்கு வந்து வேலைக்காகாது. ஏன்னா பணம் இல்லாத வரக்கூடாதுன்னா இப்படி தான். பாருங்க, அப்படியே பாருங்க, இதை பாரா, பணம் இல்லாத மேலெல்லாம் வர முடியாது, பணம் இல்லாதவன் மேலே வளர முடியாது. கடைசி வரைக்கும் நீ பிச்சை தான் எடுக்கணும், கடைசி வரைக்கும் நீ சரக்கு தான் அடிக்கணும், சரியா? யாருக்கும் வேலை கிடையாது. நானும் வித்துட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போக போகிறேன். சார் எல்லாம் மூடிடுங்க, சரிங்களா? மூடிடுங்க சார், எல்லாத்தையும் மூடிடுங்க. எங்களுக்கு இது வேணாம். நாங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக தான் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். காசு இல்லாதவன் வரக்கூடாதுன்னா எவனும் வளர முடியாது. இப்படி தான் பண்ணுவாங்க, யாரையும் வளர விட மாட்டாங்க.
கையை வச்சு அவ்வளோ தேவையில்லாம
சார் என் பணம் சார், நான் என் உழைப்பு நான் கொட்டுறேன்
நீ ரோட்ல எதுவும் பண்ணாத. நீ ரோடு உன் ரோடு கிடையாது, இது ரோடு உன் ரோடு கிடையாது, ரோடு உன் ரோடு கிடையாது.
சார். ரோட்ல எனக்கு போறேன் சார், 30 பேர் இருக்காங்க சார், 30 பேர் வாழ்வாதாரம் போகுது, என்ன பண்ணலாம் சார்?
அதுக்கு உரிய அதிகாரி நீ போய் பாரு,
4 வாட்டி பாத்துறேன் சார், 4 வாட்டி பாத்துறேன் சார், 4 வாட்டி என்ன சார், 4 வாட்டி பாத்துட்டேன், 4 வாட்டி பாத்துறேன் சார், ரெஸ்பான்ஸே இல்ல.
நீ போய் பாரு. தம்பி தம்பி நீ சம்பந்தப்பட்ட அதிகாரி போய் பாரு. ஆர்டர் உனக்கு இஷ்யூ பண்றாங்க, போய் பாரு.
ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? எவ்வளவு அவங்க காலை உயர்ந்த எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடை வாங்கி பாத்துருக்கிறேன், கடை வாங்கி பாத்துக்கிறேன். ஒன்னா ஒரு வாட்டி கூட இல்ல. இப்ப வந்து மயிர்ன்ற இப்ப வந்து மயிர்ன்ற 4 வாட்டி நான் மரியாதை கொடுக்குறேன்
பேசாங்க அது மாதிரிலாம் தேவையில்லாம.
சார்.
அவர் தான் சார் பேசினார் ஃபர்ஸ்ட்.
30 பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன், மயிர்ன்ற மயிறு வெளியே போடான்ற என்ன பண்ணிட்டாங்க? 364 பிரியாணி சாப்பிட்றானுங்க, ஒன்னும் பிரச்சனை நடக்கல.
நானே 4 வருஷம் பிரியாணி சாப்பிட்டேன்.
இதே ஸ்டேஷன்ல வந்து சாப்பாடு சாப்பிடுறாங்க.
ஓரம் போ, ஃபர்ஸ்ட் ரோடு ஓரம் போ, ரோடு ஓரம் போ, ரோடு ஓரம் போ.
சும்மா வந்து அப்படியே மயிரிக்கிறா.
போலீஸ்லாம் எங்கப்பா எங்கப்பா ஆளை காணோம்?
அப்ப நம்ம ஏதோ கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க, கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க, கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க.
ஏய் பெட்ரோல் வேண்டாம், பெட்ரோல் தீ குளிக்கலாம், தீ குளிக்கலாம் வாடா.
சும்மா வந்து கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்ண. ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? ஏய் பணம் இல்லாதெல்லாம் வர முடியாதுடா, பிச்சர்ரா நாய்களை பிச்சருங்கடா, அப்படிதான் ட்ரீட் பண்ணுவானுங்க. பிச்சர்ரா அப்படிதான் பண்ணுவாங்க. கஷ்டப்பண்ண 10,000 கூட 1 லட்சம் கூட கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணா மாத்தினா வரேன். கேட்டு கேட்டு மாத்திரான். திடீர்னு வந்து மூடுனா சை, அந்த காரியத்தை காரியத்தை கொடுத்தா பாத்தலாம். இவர் தான் ஃபுட் ஆஃபீஸரு. அதான் பாருங்க, 4 நாளா இவர்கிட்ட எனக்கு சின்ன சின்ன இஷ்யூ சொன்னாங்களா, நானே வீடியோ சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன இஷ்யூலாம் மாத்தணும் சார், என்ன சார் பண்ணணும், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் நான் வந்து கேட்கும் போது 4 நாளா இவர் இல்ல, இருக்கார்ல இவரு இல்ல. இப்போ மயிறு வெளியே போடா, ஏய் வெளியே போங்க நாய்களேன்ட்டு கேவலப்படுத்துறாங்க. நான் போய் சொன்னா ஃபுட்டேஜ் இருக்குது, ஏய் வெளியே போ வெளியே போ அப்படின்ட்டு கேவலமா பண்றாங்க. அப்போ இது எல்லாமே பிளான் பண்ணி பண்றாங்க. 4 நாளா இவரை பார்க்கவே முடியல. இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். அன்னைக்கு அப்புறம் இந்த சார் கிட்ட சொல்லி பேசுறோம், அதெல்லாம் வர முடியாது அப்படின்றாங்க. அதெல்லாம் வர முடியாது, ஏன் எங்களுக்கு வேலை இல்லைன்னு. அப்போ நாங்கன்னா வேலை இல்லாத எவ்வளவு பேர் இருக்கிறோம், வேலை இல்லாம எவ்வளவு பேர் வந்து திருடி நகரம் சொல்லுங்க, திருடி நகரம். இதுல எவ்வளவு உழைப்பு, அசால்ட்டா வந்து மூடுறீங்க. 4 நாள் இவர் இல்லவே இல்லை. ஒரு நாள் 4 நாளா கலெக்டர் ஆஃபீஸ் போய் பார்த்துருந்தேன், ஒரு நாள் அவர் பார்க்க முடியல. இப்ப வந்து மயிரின்றது.